என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே. போய் நாலு மணி நேரம் ஆகுது. மேலே போகலான்னு பார்த்தா அது அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். என்னாச்சுன்னு வேற தெரியலையே. வேலை கண்டிப்பாக கிடைச்சிடணும் கடவுளே. அதுவும் இல்லாமல் அந்த அக்கா சொன்னாங்க கண்டிப்பாக வேலை கிடைக்கும், அவரை அனுப்பி வையின்னு. எப்படியாவது கிடைச்சிட்டா பரவாயில்ல. பாவம் அத்தையும் மாமாவும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு இது ஒரு பெரிய உதவியாக இருக்கும். ஜூலி, ஆ சிஸ்டர், சிஸ்டர் என்னாச்சு சிஸ்டர்? வேலை கன்ஃபார்மாக கிடைச்சிருச்சு தானே? சாரி ஜூலி, அவர் செலக்ட் ஆகல. என்ன சிஸ்டர் சொல்றீங்க? கன்ஃபார்மாக கிடைச்சிரும்னு சொன்னீங்களே. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் தியரியெல்லாம் நல்லா பண்ணிட்டாரு. செகண்ட் ரவுண்டும் மேனேஜர் கிட்ட நல்லா பண்ணிட்டாங்க. ஃபைனல் ரவுண்டில் சார் வந்து சாஃப்ட்வேர் கொடுத்து அதில் கோடிங் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. பட் இவர் அதில் ரொம்ப சொதப்பிட்டாரு. அதனால தான் என்னால் எதுவுமே பண்ண முடியல. என்னங்க உங்களுக்கு அது தெரியும் தானே?
இல்ல ஜூலி.
ஜூலி, நானும் என்ன பண்ணுறது? அவர் வந்து டூ தௌசண்ட் எயிட்டீன் பேட்ச். இப்போ இருக்கிற சாஃப்ட்வேர்லாம் நியூவாக நிறைய வந்துருச்சு. இவர் எந்த அப்டேட்டுமே இல்லாமல் அப்படியே இருக்காரு. என்ன பண்ண முடியும்? ஏங்க நான் ஃப்ரெஷரு, ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுங்க, நான் கற்றுக்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. அவரு எல்லாமே சொல்லி பார்த்துட்டாரு. உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்கறதுக்கோசரம் கம்பெனி நடத்தலை அப்படின்னு சொல்லி சார் ரொம்ப கோவமாக பேசிட்டாரு. என்னாலே எதுவுமே பண்ண முடியல. நான் வேற ஏதாவது கம்பெனியில் ட்ரை பண்ணி சொல்கிறேன். ஓகேவா? பாய். ஆ ஓகே சிஸ்டர். ஃப்ரீ டைமில் ஏதாவது கிளாஸஸ்லாம் போங்க, சரிங்களா? அப்டேட் ஆகிக்கோங்க.
ம் சரிங்க.
சரி வாங்க வீட்டுக்கு போகலாம். வாங்க போகலாம்.
என்ன வீட்டுல யாரும் இல்ல போலயேக்கா. கதவை திறந்து வச்சுட்டா வெளியே போவாங்க, வீட்டுக்குள்ள எதுவும் வேலையா இருப்பாங்க. எம்மாடி மகா, அடடே அண்ணி, வாங்க நீ, வாங்க நீ, வாயா உட்காருங்க. நீ ஏன் நின்னுகிட்டு இருக்கீங்க?
காவிட்டியா? ஏன்? சித்தப்பாவுக்கு பரிச்சை இருந்துச்சுன்னு உனக்கு தெரியும் தானே? எல்லாம் முடிஞ்சு இப்பதான் ஃப்ரீயான, அதுதான் பாக்கணும்னு ஓடி வந்தேன். அப்ப வேண்டாமா சித்தப்பா போட்டுமா வீட்டுக்கு?
பார்த்துட்டு கூடையை போட்டு மூடிடணும், இல்லைன்னா காக்கா வந்து தூக்கிட்டு போயிரு, சரியா? எப்பயும் சொல்லிக்கிட்டே இருப்பா, ஏன் சித்தப்பா வரல சித்தப்பா வரல, நான் சித்தப்பாவை பார்க்க போகணும்னு. இப்பதான் சந்தோஷமா இருப்பா. சரி உட்காருங்க, காப்பி வச்சு எடுத்துட்டு வரேன். ஏன் சம்மந்தி வந்தவங்களுக்கு காப்பியை கொடுத்து வயிற்று நடிச்சிருவீங்களா, சாப்பாடு போட மாட்டீங்களா? ஐயோ சாப்பாடு எல்லாமே ஆக்கி இருக்கு சம்மந்தி, இருங்க உடனே எடுத்துட்டு வரேன். உங்க மாப்பிள்ளை நீங்க வரீங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டான். விருந்து சாப்பாடு ஆக்கி வைக்க சொல்லி எல்லாம் ஆக்கி வச்சுட்டேன். இருங்க நான் வந்துடுறேன். என்ன அம்மா பெரியம்மா குரல் கேக்குது, ஒருவேளை வந்துட்டாங்களோ? சரி வா உக்காருவோம். அம்மா பெரியம்மா, இப்பதான் உங்களுக்கு பார்க்கணும்னு தோணுச்சா பெரியம்மா? இல்லடாமா, உன் மருமகன் எங்க விடுறான், அவனை விட்டுட்டு ஒரு எட்டு நவுற முடியல, கொஞ்சம் நவுந்தாலும் அழுதறான். அதனாலதான் அவன் தூங்க வச்சுப்புட்டு நான் வந்துட்டேன். சரி வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்க தானே? எல்லாரும் நல்லா இருக்கோமா, நீ நல்லா இருக்க தானே? ம் நல்லா இருக்கேன் பெரியம்மா. வாந்தி எடுத்துட்டே இருந்தியே, இப்ப பரவாயில்லையா மகா, நின்றுச்சா? இல்லம்மா வாந்தி எடுத்துட்டே தான் இருக்கேன், இன்னும் நிக்கல. மாத்திரை கொடுத்துருக்காங்க, அது சாப்பிடவும் கொஞ்சம் பரவாயில்ல. சமந்தி கை கழுவிட்டு வாங்க சாப்பிடலாம். சரி கை கழுவிட்டு வாங்க சாப்பிடலாம். என்ன அம்மா முறுக்கு அதிரசம் செஞ்சு எடுத்துட்டு வந்திருப்பாங்க போல இருக்கு. ம் அது என்ன மாங்காய் வாசம் அடிக்குது?
ஜூலி, என் மேல கோவமா?
கோவம்லாம் இல்லை.
அப்புறம் ஏன் அமைதியா வந்துட்டு இருக்க? என் மேல கோவம் இருக்கிறதுனால தானே?
அப்படின்னு இல்லை, உங்களுக்கு வேலை கிடைச்சிரும்னு சொல்லி நான் வீட்டில் அத்தை மாமா கிட்டலாம் நம்பிக்கையாக சொல்லிட்டு வந்துட்டேன். நானும் வேலை கிடைச்சிரும்னு நினச்சேன். ஆனால் இப்படி ஆகும்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. சரி, இப்போ ஒரு தவறுலேருந்து தானே நம்ம அதையும் திருத்திக்க முடியும். ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு வருஷம் ஏதாவது கோர்ஸில் சேர்த்தி விட்றேன், நீங்கள் அதை நல்லா கற்றுக்கோங்க. நெக்ஸ்ட் இயர் நம்ம ஜாப்ல ஜாயின் பண்ணிக்கலாம், சரியா?
சாரி ஜூலி, நான் வேணும்னு இப்படி எல்லாம் பண்ணல. எனக்கு எல்லாமே மறந்துருச்சு. அதுவும் இல்லாம புதுசு புதுசா எவ்வளவோ வந்திருக்கு. ஆனா அதை பத்தியெல்லாம் எனக்கு ஒண்ணுமே தெரியல. எப்ப பார்த்தாலும் நான் போனை பார்த்துட்டு அதுல ஏதாவது கேமா அது இதுன்ட்டே தான் நான் பார்த்துட்டு இருப்பேன். இதெல்லாம் எனக்கு புதுசா இருந்துச்சு, அதான் எனக்கு ஒன்னும் தெரியல. நான் சீக்கிரம் கத்துக்கிறேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம், சரியா? நான் இருக்கேன், அது வரைக்கும் நான் மெயின்டைன் பண்ணிக்கிறேன்.
ஆனா என்ன, அப்பாவும் அம்மாவும் தான் ஆசையா இருந்தாங்க. அதுதான் நான் நடக்காம போயிருச்சு.
நினச்சோன்னே எல்லாமே கிடைச்சிடாது. நினச்சோன்னே கிடைக்கிறது எதையுமே நிலைக்காது. அதனோட அருமையே நமக்கு தெரியாது. கஷ்டப்பட்டு ஒன்று வரும்போது தான் அதனோட அருமையும் தெரியும், சரிங்களா? எல்லாம் நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் எதை பற்றி யோசிக்காதீங்க. நான் சொல்கிறத மட்டும் செஞ்சுட்டே வாங்க, நீங்களும் நல்ல நிலைமைக்கு வரலாம்.
என்னப்பா அதுக்குள்ள சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டாச்சுமா.
ஏப்பா சாப்பாடு எதுவும் பிடிக்கலையா, எந்திரிச்சிட்டீங்களா?
மா சும்மா சொல்லக்கூடாதுமா, சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சு, வயிறு நிறைஞ்சு போச்சு. அதனாலதான் கை கழுவணும். இடம் எங்க இருக்கு?
அங்கேயே உட்காந்துருக்கல, தட்டை எடுத்துட்டு வந்து நீங்க அதிலே கழுவி இருக்கலாம். இந்த இருங்க நான் தட்டை எடுக்கிறேன், அதிலே கை கழுவுங்க.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேணாமா, நானே கழுவிக்கிறேன். எங்கன்னு மட்டும் சொல்லுங்க.
இப்படியே பின்னாடி பக்கம் போனீங்கன்னு வச்சுக்கோங்கய்யா, அந்த இடத்துல ஒரு மரம் இருக்கும், அதுக்கு பக்கத்துல ஒரு வீடு இருக்கும், அந்த இடத்துல பைப் இருக்கு, அதுல தண்ணி வரும், அதை திறந்து விட்டு கழுவுங்க.
ஆ சரிங்கம்மா.
ஐயோ, இந்த பாத்திரத்தையே கழுவ முடியல. இன்னும் பரன் மேல ஊறுபட்ட பாத்திரம் இருக்கு. அதெல்லாம் என்னைக்கு கழுவி முடிக்கிறதுனே தெரியலையே.
ஒழுங்கா தேய்ச்சி கழுவு, ஏதோ கடமைக்கேன்னு கழுவாம.
நல்லா தாங்க சம்மந்தி கழுவிட்டு இருக்கேன்.
ஆமா, கழுவுற லட்சணத்தை பார்த்தா தெரியாது, வெள்ளை வெள்ளையா அப்படியே இருக்கு, சோப்பு சோப்பா. என்ன கடமைக்கேன்னு கழுவுறியா?
இங்க நிக்கிறது நம்ம அத்தை தானே?
நல்லா தான் சம்மந்தி கழுவி இருக்கேன்.
கழுவுன லட்சணத்தை நீயே பாரு, ஏதோ கடமைக்கேன்னு கழுவி வச்சிருக்க. எல்லாம் வெள்ளை வெள்ளையா உப்பு பூத்த மாதிரி இருக்கு. ஒழுங்கா தேய்ச்சி கழுவு. இன்னும் அங்க இருக்கிற பாத்திரம் எல்லாமே அப்படிதான் இருக்கு. எல்லாத்தையும் அள்ளிட்டு வந்து போடுறேன், ஒழுங்கா விளக்கி கழுவு.
சம்மந்தி நல்லா தாங்க கழுவி இருக்கேன். இதுக்கு மேல எப்படிங்க கழுவுறது?
வீட்டுல தண்டை சோறு திங்கிறீங்கல்ல, அதுக்கு வேலை செஞ்சு தின்னாதான் உடம்புல ஒட்டும். இப்படி நோகாம வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா உடம்புல எப்படி ஒட்டும்? ஊருப்பட்ட தண்ணி செலவானதுதான் மிச்சம்.
என்ன இவங்க இப்படி பேசுறாங்க? நான் கூட அன்னைக்கு ரொம்ப பாவம்னு நினைச்சேன், இன்னைக்கு இப்படி பேசுறாங்க.
சரிங்க சம்மந்தி, நான் கழுவிடுறேங்க இனிமே.
ஒழுங்கா பாத்திரம் மட்டத்தை தேய்ச்சி கழுவு. இப்படி தண்ணியை திறந்து விட்டுருக்கே மானாவரியா, எம்பிட்டு செலவாகுது. மோட்டர்ல இருக்க தண்ணி எல்லாத்தையும் காலி பண்ணிரு.
அந்த கழுவிடுறேங்க.
வேலையை ஒழுங்கா செய்யி. இப்படியே நிப்ப சில கணக்கா. ஆனா உன ஒப்பாரி வைக்க வேண்டியது. எவ்வளவுதான் திட்டுனாலும் எவ்வளவுதான் பேசினாலும் இதுங்களுக்குலாம் எதுவுமே இல்லை போல இருக்கே. வீட்டை விட்டு போவனான்னு இருக்குதுங்க. ச்சீ.
அத்தை
பழனி நல்லா இருக்கியா? ஆனந்தி நல்லா இருக்கா?
நாங்களாம் நல்லாதான் அத்தை இருக்கோம். நீங்க என்னத்த இப்படி ஆயிட்டீங்க?
வாழ்ற காலத்துல கொஞ்சம் நஞ்ச பாவமா பண்ணோம், ஊருப்பட்ட பாவத்தை பண்ணணும், அதுக்கெல்லாம் இப்ப அனுபவிக்கிறோம், அவ்வளவுதான்.
ஏன் அத்தை அவங்க உங்களை அவ்வளோ இதா பேசுறாங்க, நீங்களும் அதை கேட்டுக்கிட்டு இங்க எல்லாம் பண்ணணுமா? கம்முன்னு வாங்க, நம்ம வீட்டுக்கு போலாம். நீங்க அங்க வந்து இருங்க.
ஏன்பா உனக்கும் உன் தங்கச்சிக்கும் பண்ணுனதை விடவா அவங்க என்கிட்ட கேட்டுட்டாங்க? விடியா, பாத்துக்கிறேன். இப்ப எல்லாம் எனக்கு பழகி போச்சு. ஒருத்தருக்கு நம்ம என்னத்தை கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு திரும்பி வரும். அதுதான் இப்ப வந்திருக்கு. ஒன்னும் இல்லையா, பாத்துக்கிறோம் நாங்க. நீ சந்தோஷமா இரு. ஆனந்திக்கு கூட ஆபரேஷன்லாம் கேள்விப்பட்டேன். நல்லா இருக்காதானே இப்போ? நல்லா நடக்கிறாளா?
ம், ஆனந்திக்கு எந்த குறையும் இல்ல அத்தை. இப்ப அவ நல்லாவே இருக்கா.
ம் சரியா. சரி பாரு, பாத்திரம் எல்லாம் நிறைய கிடக்கு, எல்லாம் கழுவணும்.
நீங்க ஒரு ஆள் அதை இம்புட்டியும் பார்க்கணுமா? வீட்டுல உங்களை தவிர வேற யாருமே இல்லையா? அவங்களும் எந்த வேலையும் செய்ய மாட்டாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, நான் தான் வீட்டில் சும்மாவே இருக்கோம்ல, அதான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாக்குறேன். நீ போ, நான் அதெல்லாம் கழுவணும். இன்னொரு நாள் பேசிக்கலாம்.
ஆ சரிங்க அத்தை. அம்மா அப்பா இல்லாத எங்களுக்கு அம்மாவும் அப்பாவுமா இருந்து எல்லாத்தையும் பார்த்தாங்க. இன்னைக்கு அவங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இதை பார்த்துட்டு அமைதியா இருக்க முடியாது. இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு பண்ணியே ஆகணும்.
அம்மா அப்பா இல்லாத பிள்ளைங்களுக்கு நம்ம அம்மாவும் அப்பாவுமா இருந்து எல்லாம் நல்லது கெட்டது பண்ணியிருக்கணும். ஆனா இதுங்களுக்கு நல்லதை தவிர கெட்டது எல்லாம் பண்ணினேன். இப்ப அதுகெல்லாம் நல்லா இருக்கு. நான் தான் இப்படி அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நம்ம மறுபடியும் அந்த பிள்ளைங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க கூடாது. அதுகளாவது நல்லா இருக்கட்டும், நம்ம காலப்படியே போகட்டும்.
மகா, நீயும் சாப்பிடலல்லம்மா?
அத்தை சமைச்ச உடனே நீ தான் சாப்பிடணும் முதல்லன்னு சொல்லிட்டு எனக்கு தான் சாப்பிட கொடுத்தாங்க. நான் நல்லா சாப்பிட்டேன், நீங்க நல்லா சாப்பிடுங்க.
நாங்க வரவும் உனக்கு தான் சிரமம்.
இதுல என்ன நீ இருக்குது? உங்களுக்கு நான் செய்யாம வேற யார் செய்வா? நல்ல வல்லு வதக்குன்னு அள்ளி சாப்பிடுங்க. உள்ள எல்லாம் இருக்கு. அவங்களுக்கு இருக்குமோ என்னமோ நினைச்சிட்டு சாப்பிடாம இருக்காதீங்க.
நீ சொல்லவே வேணாம், நான் சாப்பிட்டுட்டு தான் எந்திரிப்பேன். ஆமா, இன்னும் அவங்களாம் வரவே இல்லையா?
இல்லைங்க நீ, ஒருத்தர் ரம்ஜானால ஆர்டர் கொடுத்துருக்காரு. வீட்லயே வச்சு செய்யலாம். அது ரெண்டாயிரம் வடை, ரெண்டாயிரம் உளுந்த வடை, ரெண்டாயிரம் சமோசாலாம் செய்ய சொன்னாங்க. வீட்டில் நமக்கு அவ்வளோ பெரிய இடம்லாம் இல்லைல்ல, பாத்திரம் இல்லைல்ல. அதனால தான் இவங்கெல்லாம் அங்கே போயிட்டு அவங்க இதெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. அங்கே சமையல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, பிரியாணியெல்லாம். இதோட இதையும் செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லவும் இவங்க எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. நீங்கள் வரீங்கன்னு சொல்லவும் தான் நானும் வீட்டில் இருந்தேன். ஏன்னா மகாவுக்கு துணைக்கு ஆள் வேணுமேனு. இல்லைன்னா நாங்களும் அங்கே போயிருப்போம்.
வியாபாரம்லாம் நல்லபடியா நடக்குது தானே?
ஆ, நல்லபடியாக போயிட்டு இருக்குங்க நீ.
இப்பயும் வீடு வீடா எடுத்துட்டு போறீங்களா இல்ல வீட்லயே வந்து வாங்கிக்கிறாங்களா?
இல்லைங்க நீ, எல்லாருக்கும் வீட்டுக்கு வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்குறோம். ஒரு சிலர் வீட்டுக்கே வந்து வாங்குறாங்க.
பெசாட்டுக்கு ஒரு கடை ஒன்று வீட்டுக்கிட்டே போட்டுட்டா, இல்லைன்னா டவுன் ஏரியாவில் ஒரு கடையை லீஸுக்கு எதுவும் வாங்கினா கூட அங்கே வச்சு எல்லாம் பண்ணலாம்ல அலையிறதுக்கு.
டவுன் ஏரியாவில் ஏகப்பட்ட போட்டி பொறாமையில கடை ஓடுது. நம்ம அங்கே போய் வச்சு நம்ம கடை ஓடுமா நீ? அதுவும் இல்லாமல் வீட்டுக்கிட்ட கடை வைக்கலாம். அதுவும் இல்லாமல் முதல்ல முதல்ல வந்து ஆளுங்க வாங்குவாங்களா என்னன்னு தெரியாது. இப்போ வீட்டுக்கு வீடு கொண்டு போகிறதுனாலே ஒரு பிரச்சனையும் இல்லை நீ, எல்லாரும் வாங்கிக்கிறாங்க. அதனால அப்படியே போயிடுது.
எப்படியோ எல்லாரும் நல்லா இருந்தீங்கன்னா எங்களுக்கு அதுவே போதும்.
எங்களுக்கு என்ன நீ குறை? முதல்ல கூட சாப்பாட்டுக்கெல்லாம் ஒன்றுமே இருக்காது. வயிற்றுல ஈர துணியை கட்டிக்கிட்டு ராத்திரியும் தூங்கிட்டு இருப்போம். இப்போ வீட்டுக்கு மருமக வந்த நேரம் தொழில் அமைஞ்சு போச்சு. இந்த பையனும் இப்போ பதினஞ்சாயிரத்துலேருந்து இப்போ பதினேழாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க. பாதி கடனையும் அடைச்சிட்டோம். இப்போ உமாவும் நம்ம கூட தான் இருக்கிறதுனால மாப்பிள்ளை மளிகை ஜாமான் செலவெல்லாம் அவங்க பார்த்துக்கிறாங்க. நீங்கள் கடன் அடைச்சிக்கங்க அப்படின்னு சொல்லி கடன் அடைக்கிறதுக்கு காசும் கொடுக்குறாரு. எல்லாம் ஒரே குடும்பமாக ஒன்றா இருக்கிறோம். இதுக்கு மேலே வேற என்ன நீ வேணும் வாழ்க்கைக்கு?
ம்.
அதுவும் இல்லாமல் வேலைக்கு இப்போ அவங்களும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஆள் தான் வைக்கணும். வரவங்க கம்முன்னு இருக்க மாட்டேங்கிறாங்க. வீட்டில் எதையாவது ஒன்று பேசி குசலை மூட்டி விட்டு பிரச்சனையை மூட்டி விட்டுறாங்க. அந்த பிரச்சனையெல்லாம் இல்லை. இப்போ எல்லாரும் ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு வேலையை செய்யவும் சீக்கிரம் வேலையும் முடியுது. இப்போ வேற ஒருத்தவங்களுக்கு வேலைக்கு வச்சாலும் சம்பளம் கொடுக்கணும். அந்த காசை நம்ம குடும்பத்தில் பிரிச்சுக்கிட்டு போறது அப்படின்னு சொல்லி இப்போ ஓரளவு போகுதுங்க. நீ
கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் ராத்திரி எடுத்த போட்டோ.
கா சும்மா சொல்லக்கூடாதுக்கா, அழகா இருக்கீங்க. மேக்கப்லாம் நம்ம ஊர்ல இருந்து பண்ணாங்களா இல்ல அவங்க ஊர்லயா?
எல்லாமே அவங்க ஊர்ல இருந்து தான் எல்லாமே ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு.
அழகா இருக்குக்கா. இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே ஆசையா இருக்கு.
அண்ணா தான் உனக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்ப கூடிய சீக்கிரம் உனக்கு ஆல்பம் போட்டுற வேண்டிதான்.
சின்ன பொண்ணு,
மா சொல்லுங்கம்மா.
பேரனுக்கு பால் கொடுக்கலையா?
அவன் தூங்கிட்டு தானம்மா இருக்கான்.
அவன் தூங்கிட்டு இருக்கானா? அப்படியெல்லாம் விடக்கூடாது சின்ன பொண்ணு. நம்ம தான் ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா எழுப்பி அதுங்களுக்கு பால் கொடுக்கணும். இல்லைன்னா தொண்டை வறண்டு போயிடும்.
ஆ ஆ சரிம்மா.
பாலை கொடுத்துட்டு நீ உட்காந்து பேசிக்கிட்டு இரு. யாரும் உன்னை எதுவும் சொல்ல போறதில்ல. தூக்கம் சரியான தூக்கம். இந்த சின்ன பொண்ணு குடு. இரு, ஷால் எடுத்துட்டு வரேன்.
ஆனந்தி, கிளம்புவோமா?
என்ன கிளம்புறீங்களா? மாய வந்தானே பேசணும் வைக்கணும் அப்படி இப்படி. நீங்க கம்முனு இருங்கப்பா, இப்பதானே சாப்பிட்டீங்க.
இல்லம்மா, அவசர வேலை, அதான். கிளம்புவோமா ஆனந்தி?
ம் சரிண்ணா.
மாறன் வந்தா வந்துட்டு போனோம்னு சொல்லுங்க. ஆ
எப்பா இன்னும் ரெண்டு நாள்ல நம்ம ஊர்ல திருவிழா ஆரம்பிக்குதியா? எல்லாரும் வந்துருங்க சரியா? ஒரு வாரம் நம்ம வீட்ல இருந்துட்டு தான் போகணும்.
ஆ சரிம்மா, வந்துடுறோம். ஆ, பையன் பத்திரம், பத்திரமா இருமா.
ஆ சரிங்கண்ணா.
சரி போயிட்டு வரேன்.
ஆனந்தி, உடம்பு பத்திரம். ஏதாவது முடியலன்னா ஃபோன் பண்ணு, நாங்கெல்லாம் வந்துடுறோம் சரியா? திருவிழாவுக்கு கண்டிப்பா வந்துடணும்.
ஆ சரிக்கா வந்துடுறேன். சரிம்மா போயிட்டு வரேன். ஆ பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ஆ நல்ல பொண்ணு இல்லம்மா, நல்லா சிரிச்சு கலகலன்னு பேசிக்கிட்டு. ஆ
ஆமாம்மா. அம்மா, அந்த ஆல்பம் எடுத்து உள்ள வச்சுட்டு அந்த ஷால் எடுத்து கொடுமா.
ஆ சரிம்மா.
டோய் குட்டி, என்னடா இப்படி தூங்கிட்டு இருக்க?
கத்தீஜா, கத்தீஜா, எல்லார் வீட்டுக்கும் பிரியாணி அனுப்பி வைக்க சொன்னேனே, அனுப்பி வச்சிட்டீங்களா?
ஆ சொல்லுங்க. ஆ இப்பதாங்க வண்டியில போட்டு அனுப்பி விட்டுருக்கேன்.
நம்ம கடையில ரெகுலரா வாங்கக்கூடிய கஸ்டமர் வீட்டுக்கும் நான் அனுப்பி வைக்க சொன்னேன். கரெக்டா எல்லாத்துக்கும் கொடுத்து வச்சிட்டீங்கல்ல? ஏன்னா அதுக்கப்புறம் கடையில வந்து கேட்பாங்க, என்ன பாய் ரம்ஜானுக்கு ஒரு பிரியாணி கூட அனுப்பலன்னு. அதனால நம்மளோட வேலையை சரியா பண்ணிடணும், சரிங்களா?
நீ சொன்ன மாதிரி எல்லாத்துக்குமே ஒவ்வொரு கிலோ பிரியாணி போட்டு அனுப்பியிருக்கேன்.
எப்பா பிரியாணி வாசம் ஆலியா தூக்குதுப்பா.
பாய் வீட்டு பிரியாணினா சும்மாவா? அப்படியே மோந்து பார்த்தாலே அப்படியே மயங்கிருவோம்டா, அப்படி இருக்கும். உங்க ஆத்தாவும் செய்வாளே பிரியாணின்ற பேருக்கு தக்காளி சோறு. இங்க வந்து தின்னு பாரு எப்படி இருக்கும் தெரியுமா? ஐயோ, பிறவி பயனையே அடைஞ்சிடலடா.
எப்பா நீ சொல்லும் போதே எனக்கு நாக்கெல்லாம் ஊறுதுப்பா. சீக்கிரம் கூப்பிடுப்பா, பிரியாணி திங்கலாம். வயித்தெல்லாம் கப்ப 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 கப்பன்னு பசிக்குதுப்பா.
இருடா மவனே, கூப்பிடுவான். காதர் பாய், காதர் பாய், யாரோ வந்திருக்காங்க போலயே.
ஐயோ பசிக்குதே, பிரியாணி வாசம் ஆள தூக்குதே.
அடடே ஆறுமுகம், வாங்க பாய். ரம்ஜான் வாழ்த்துக்கள் பாய். உங்களுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். என்ன பாய், விசேஷம் எல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு? சொந்த பந்தங்களோட வருகையால நல்லபடியா போயிட்டு இருக்கு. சரிங்க பாய், சரிங்க பாய். <laughs> அது என்ன தலையில ரெண்டு பேத்துக்கும்?
இதெல்லாம் வச்சுக்கிட்டு வந்தா தான் நீங்க பிரியாணி போடுவீங்கன்னு எங்க அப்பா சொன்னாரு. அதனால தான் என் நோட்டு பேப்பரை கிழிச்சு இந்த மாதிரி தொப்பி செஞ்சுட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு வேணா செஞ்சு தரோம்.
அத்தாடி, பக்கி பைப்ல அசிங்கப்படுத்தி விட்டானே. பிரியாணி தானே கொடுத்துட்டா போச்சு. இந்த இருங்க ஒரு நிமிஷம். கத்தீஜா, கத்தீஜா, எப்படியோ பாய் எதுவும் நினைக்கல, பிரியாணி வரப்போகுது. ஐயோ, பாய் வீட்டு பிரியாணி, பாய் வீட்டு பிரியாணி தாயா.
ஆ சொல்லுங்க.
ஆறுமுகமும் அரவிந்தும் வந்திருக்காங்க, போயிட்டு அவங்களுக்கு பிரியாணி எடுத்து வைங்க சாப்பிடுறதுக்கு.
ஐயோ, என்னங்க இப்படி சொல்றீங்க?
நாங்க பிரியாணி தானே கேட்டோம், என்னமோ சொத்தையே எழுதி கேட்ட மாதிரி இப்படி சாக்காக்குறாங்க. ஏன் கத்திஜா, உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைங்க, வந்திருக்காங்கல்ல, சாப்பாடு போடணும்ல.
ஏங்க நீங்க தானே சொன்னீங்க நமக்கு இல்லைனாலும் பரவாயில்ல எல்லா குடும்பங்களுக்கும் போய் பிரியாணி சேரணும்னு சொன்னீங்க. அதனாலதான் எல்லா பிரியாணியும் கொஞ்சம் கூட நமக்குன்னு எடுத்து வைக்காம டின்னில் அடிச்சு எல்லாத்துக்குமே கொடுத்து விட்டுட்டேன். இப்போ வீட்டில் பிரியாணி இல்லை, கஞ்சி தான் இருக்கு.
என்னது பிரியாணி இல்லையா, கஞ்சி தானா? நீங்க ரொம்ப ஆசையோட வந்திருப்பீங்க, வீட்டுல பிரியாணி தீந்துருச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, கஞ்சி இருக்கு, கஞ்சி குடிக்கிறீங்களா? ஊத்தி எடுத்துட்டு வர சொல்லவா? ஹம், புல் மீல்ஸ் தின்னுட்டு போலான்னு வந்து புல்லா கஞ்சி ஏதாவது குடிக்க வைப்பாங்க போல இருக்கு. ஐயோ ஐயோ, வீட்டுல வேற அப்படி வீரவசனம் வேற பேசிட்டு வந்தேன். அவளும் பழைய கஞ்சியை குடுக்குறேன்னா அதையே குடிச்சிட்டு இருந்திருக்கணும். இந்த பிரியாணிக்கு ஒருத்தர பத்து கிலோமீட்டர் தூரம் நடந்தே வந்தனே. பிரியாணி இல்ல, எனக்கு பிரியாணி இல்ல.
வாங்க கஞ்சி ஊத்துறோம், குடிச்சிட்டு போங்க.
இல்ல சகோதரி, நீங்களே குடிங்க. எனக்கு பிரியாணி இல்லைன்னு சொன்ன உடனே வயிறு நிறைஞ்சு போச்சு, மனசு நிறைஞ்சு போச்சு. வரோம்.
ஒரு பருக்க ரெண்டு பருக்க கூட இல்லையா? அச்சச்சோ, பாத்திரத்தெல்லாம் மொத்தமா கழுவி வச்சாச்சு, இப்போ அது கூட இருக்காதே. எப்பா நமக்கு எங்க போனாலும் கஞ்சி தான் போலப்பா. வாப்பா நம்ம போவோம், கஞ்சியவே குடிப்போம். நமக்கு இல்ல பிரியாணி, நமக்கு இல்ல.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.